ஹலோ, நான் உங்கள் TSR பேசுகிறேன். இப்போ மத்தியானம் லஞ்சு, ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டு, ஒர்க் பிளேஸில் வந்து நம்ம cinema வில் வந்து பார்க்கக்கூடாது. என்னடா நம்ம 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்காது. இது இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கிங் பிளேஸு. இங்கே வந்து நல்ல ஃபுட்டு, குவாலிட்டியான ஹோம்லி மீல்ஸ் கிடைக்கும். எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா ரைஸ் நல்லா கிடைக்கும். இது சிக்கன் ஃப்ரை, இது கூட்டு, இது முட்டைக்கோஸ் கூட்டு. எக்ஸ்ட்ரா வந்து எப்போதும் வீட்டிலேருந்து வரும் வாழைப்பூ, வாழைத்தண்டு, சாரி வாழைத்தண்டு ஃபுல்லாக போட்டுக்கிறேன் பாருங்க. வாழைத்தண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருப்பா, வாழைத்தண்டை வந்து பண்ணிக்கலாம். அடுத்து இது வாட்டர், வாழைத்தண்டு வித்து புளிக்குழம்பு. This is புளிக்குழம்பு, புளிக்குழம்பு வித்து வாழைத்தண்டு. சைடிஷ் சிக்கன் இருக்குது, இது இருக்குது. இதே மாதிரி தான் நல்லா வாழைத்தண்டோட வாழைத்தண்டு. இன்னும் சொல்லப்போனால் எல்லா காய்கறியும் இந்த மாதிரி பிணையலாம். வாழைத்தண்டு, முட்டைக்கோசு, வெஜிடபிள் ரைஸ். இது வாழை அட்டகாசமாக இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைகிறது வந்து ஒரு ஸ்டைல் கிடையாது. இது ஆதி காலத்தில் சொன்ன ஸ்டைல். பாருங்க, அப்படியே பிசைகிறோம், இது பிசைகிறோம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது வந்து ஹாய் ஹாய் ஹாய்ன்னு நம்ம சாப்பிட முடியாது. பிசைகிறது வாழைத்தண்டு. இப்போ வாழைத்தண்டெல்லாம் கொஞ்சம் மிங்கில் ஆயிடுச்சு. வாழைத்தண்டு வித்து புளிக்குழம்பு. ஓகே, எடுத்து வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம். சிக்கன் ஒட்டி கையில் ஒட்டினா எடுக்க முடியாது. இப்படி பண்ணுவோம், அது வீட்டில் பண்ணுவோம். தட்டு நைஸாக இருக்குது. அப்படியே ரைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக, அவ்வளோதான் ரைஸ் எடுக்க முடியும். நிறைய பிணைஞ்சு வச்சதுனால ஸோ ரைஸ் போதும், கொஞ்சம் ரைஸ் எடுத்தால் போதும். கொஞ்சம் வெண்டைக்காய், வெண்டைக்காய் வித் வாழைத்தண்டு. வெண்டைக்காய் வித்து
ஐயோ தலைவரா, என்ன இங்கே தான் வரியா?
வெண்டைக்காய் வித்து வாழைத்தண்டு. வெண்டைக்காய் எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், ஒன்றும்.
நம்ம வண்டி தானே பார்த்து.
வெண்டைக்காய் ரைஸ் எடுத்தாச்சு, வாழைத்தண்டு எடுத்தாச்சு, அடுத்து வெண்டைக்காய். காய்கறியை நல்லா ரசித்து சாப்பிடணும். காய்கறியை ரசித்து ருசித்து. உங்களுக்கு நான்வெஜ் வேணும்னா கொஞ்சம் சிக்கன் தொட்டுக்கலாம். இதை பிணைய முடியாது, ஏன்னா ஆல்ரெடி எடுத்து சாப்பிடலாம். மென்று தான் சாப்பிடணும்.
எடுத்தாச்சு. ஏவிபியில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இப்போ லஞ்ச் டைம், நாங்கள் வெளியே போடுறோம்.
ஸோ இன்றைக்கி சாப்பாடு லஞ்சு சாப்பாடு சிக்கன், வெண்டைக்காய், வாழைத்தண்டு, ரைஸ், இவ்வளோ இதுவும் சாப்பிட்டாச்சு. Hygienic food, open place.
வெண்டைக்காயை நல்லா மென்று சாப்பிடணும். ஃபினிஷ். வெண்டைக்காய் பொரியல், வாழைத்தண்டு பொரியல். வாழைத்தண்டு இவ்வளோ சாப்பிட்டாச்சு. வெண்டைக்காய் ஃபுல் கப்பு ப்ளஸ் ரைஸ் போதும். இது 5 to 6 hours வந்து நமக்கு எனர்ஜியை கொடுக்கும். 3 வேளை சாப்பிட்றத வெஜிடபிளோட 6 டைம் சாப்பிடுங்க. ஒரு 6 டைம் சாப்பிடும்போது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஓகே ஓகே, வெண்டைக்காய் வாழைத்தண்டு with chicken with white rice, இந்த காம்பினேஷனோட சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வாட்டர் போதும், எனாஃப். நல்ல lunch, over food. Okay, thank you. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஒரு காம்பினேஷன் பாருங்கள், எவ்வளோ டேஸ்டி. சிக்கன் வித் வெண்டைக்காய் வித் வாழைத்தண்டு பொரியல் வித் ரைஸ், சூப்பர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷனில் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் டைஜஷன் நல்லாயிருக்கும், கிளியர் ஆகும். கீரைகள், வாழைத்தண்டு, பழங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது ரொம்ப பியூட்டியாக இருக்கும். நேச்சுரலாக வருங்க. எவ்வளோ வெயில் அடிக்குது பார்த்தீங்களா? நேச்சுரல் வெயில், அழகான சாப்பாடு, இண்டஸ்ட்ரியல் சாப்பாடு. It's a very nice super homely meals. Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.